மலை ஏறும்போது உடும்போட உதவி தேவைம்பாங்க. என்னென்னா அது க அதனுடைய வாலில் இடுப்போடு சேர்த்தி வாலோட ஒரு கயிறு கட்டி வீசினா அதை மலையை வந்து ரொம்ப க்ரிப்பாக புடி பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு மலை ஏறுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது, சரிங்களா? ஆனால் பச்சோந்தியை நம்பி நம்ம மலை ஏற முடியாது இல்லையா? அது மாதிரி தான் ஒரு கதை. எப்படின்னா, ஒரு சின்ன குறும்படம் எடுத்தேன்னு நான் இடையில கூட சொல்லியிருக்கேன். அதனோட முழுமையெல்லாம் எதுவுமே சரியாக ஆகலை, சரிங்களா? இருந்தாலும் அந்த படத்தோட கதை வந்து ரொம்ப அந்த அந்த க அந்த குறும்படத்தினுடைய கதை வந்து ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. பட் அதுக்கு நல்ல நடிகன் கிடச்சான், நடிகை சரியாக அமையலை. பட் அந்த பொண்ணு வந்து அந்த பூமிங்கிற படத்தில் ஏதோ நடிச்சிட்டு நடித்ததாக சொன்னாங்க. மறுபடியும் நான் அதை பெருசாக நான் பார்க்கல. இருந்தாலும் அந்த படத்துக்குன்னு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். ரெண்டு பாட்டு எழுதியிருந்தேன். ரெண்டு பாட்டில் ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து இடையில கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரியும் வரும், அதே சமயம் கொஞ்சம் ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கிற மாதிரியும் வரும். இப்போ இந்த பாட்டில் ஒரு நாலஞ்சு வரி நான் எனக்கு பாடணும் அப்படின்னு தோணுச்சு. பட்டு இந்த பாட்டு ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கிராமப்புறத்தில் கொஞ்சம் எழவு பாட்டு எக்கோ வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை இது கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அதில் ஒரு நாலு வரி எனக்கு ஞாபகம் இருக்கிற வரி மட்டும் பாடுறேன். பாட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த முழு பாட்டினுடைய வரி வந்து நான் இன்னொரு தடவை எடுத்து நல்லா பாடுறவங்கள வச்சோ அல்லது நானே கொஞ்சம் நல்லா பாடினேன்னா அதை நான் உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன். இருந்தாலும் இப்போ ஒரு நாலு வரி பாடணும்னு நான் ஆசைப்பட்றேன், சரிங்களா? என் உயிர் துடிப்பே நீயானாலடி நீயானா லடி நீயானா, என் உயிர் துடிப்பை நிறுத்தச் சொல்ல நான் யாரோ அடி நான் யாரோ. அடி கொடியே நீ படர நீ படர நான் மரமானேன் அடி மரமானேன் அடி மரமானேன். அடி வாசனையே வாசனையே காலமெல்லாம் சேர்ந்திருக்க நான் மலரானேன் அடி மலரானே. காத்திருந்து கைகோர்க்கும் வேளையிலே வேளையிலே கரை புரண்ட வெள்ளம் போல நம் வாழ்வாச்சு அடி வாழ்வாச்சு. என் உயிர் துடிப்பே நீயானாலடி நீயா நாளடி நீயானா, என் உயிர் துடிப்பை நிறுத்தச் சொல்ல நான் யாரோ அடி நான் யாரோ அடி நான் யாரோ.